வாங்க நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/8/2024 dear தான் பார்க்க போகிறோம். 1 மணி ஷோ, சரிங்களா? இதில் வந்து நமக்கு 6 மணிக்கு கொடுத்த நம்பர் வந்து வரைக்கும் நமக்கு ஒரு 9ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி உங்களுக்கு 8 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. நல்லாவே வின்னிங் இருந்துச்சு. ரெண்டு ரெண்டு நம்பர் எனக்கு எல்லாத்துலேயும் கிடச்சிது. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன நம்பர் கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 4 53 4, அதாவது நமக்கு என்ன கிடச்சுன்னா 54 34ன்னு ஒரு நம்பர் கிடச்சது, 45 34ன்னு ஒரு நம்பர் கிடச்சது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 44 895, சரிங்களா? அதே மாதிரி வந்து 88 618, சரிங்களா? இதுதான் நமக்கு கிடச்ச நம்பரு. இதை வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நமக்கு 6 மணிக்கு கொடுத்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் என்னச்சுன்னா 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் திரும்ப வந்துச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக அதே மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி அடுத்த ரிசல்ட்டே நமக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருந்தது. அது மாதிரி தான் ஆடிருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பருமே 8ஆம் நம்பர் இருந்துச்சு. அதே மாதிரி பேசிக்காக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதே மாதிரி இந்த 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தட், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/7/2024 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து திங்கட்கிழமை என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் நமக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிருக்கு. இதில் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா இந்த 0 எனக்கு எடுத்திருந்தாங்க, 0 எடுத்துட்டாங்க. முதல்ல 0 தான் வரிசையாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஏ போர்டில் இந்த போர்டில் இருக்கிற ஃபஸ்ட் டிஜிட்டில் ஏ போர்டு வந்து நமக்கு 0 எடுத்துருந்தாங்க. இப்போ வந்து 44 8 வந்துருச்சு, 44 88 வந்துருச்சு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் வரக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் அப்படிங்கிறது பார்ப்போம். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஏதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 534ன்னு வந்திருக்கு இல்லையா? 534ல் நம்மளுக்கு என்ன கொடுத்தாங்க, 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க. 895 இதில் வந்து மறுபடியும் 8ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி 618 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதை பேஸாக வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வரோம். இந்த 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர். அதே மாதிரி இங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை தான் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெளிவாக கொடுத்துருவோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா ஒரு மணி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அடுத்தடுத்த ரிசல்ட் எப்படிங்கிறது அது வரும். அது மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பரில் நமக்கு ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே தெரியுது. அதுக்கு தகுந்த மாதிரி கன்ஃபார்ம் நம்பர் இருந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், ஏ போர்டில் வரணும்னு காமிக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் 3ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. உங்கள் கணக்கில் வந்து 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம் கண்டிப்பாக, சரிங்களா? இந்த மாதிரி எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அது மாதிரி உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதில் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் தான் வரும். ஏன்னா 8க்கு 3 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சாரி, 6க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 6க்கு 3ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். வந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு நம்பரில் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா 9ஆம் நம்பர் கொடுக்குறேன். கொஞ்சம் பெரிய நம்பர் வேணும். வந்தால் சின்ன நம்பர் ஆடுவாங்க, இல்லைனா கொஞ்சம் பெரிய நம்பருக்கு போயிடுவாங்க. நான் எப்போ கொடுத்தாலும் அப்படி தான் கொடுப்பேன். ஒன்று பெரிய நம்பர் கொடுப்பேன், ஒன்று சின்ன நம்பர் கொடுப்பேன். அப்படி தான் என்னோட கணக்கில் வரும். ஏன்னா ஃபார்மேட் உங்களுக்கு மாறுது இல்லையா? முதல் ஃபார்மேட் செகண்ட் ஃபார்மேட் ரெண்டு விதமான ஃபார்மேட் இருக்கும். முதல் ஸ்லாட்டில் அதாவது டைஸ் எப்படி உருட்டுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இப்போ வந்து டைஸ் எப்படி ஆடுறாங்க, மேல் ஸ்லாட்டில் டைஸ் வருதா கீழ் ஸ்லாட்டில் டைஸ் வருதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அது மாதிரி தான் நமக்கு வரும். அப்படி ஆடினாங்கன்னா நமக்கு ரெண்டு விதமான நம்பரும் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒன்று வந்து பெருக்கல் மெத்தேட், ஒன்று வந்து வகுத்தல் மெத்தேட், ரெண்டும் மேட்ச் பண்ணி தான் ஆடுவோம். சரிங்களா? அப்படி கணக்கு பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக ஒரு ட்ரானா ஒரு ட்ராவுக்கு வந்து மேட்ச் ஆகி வந்து விழுந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம 9வது நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிற எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 9வது நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 3 அல்லது 9 அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? 6க்கு 3, 6க்கு 9 இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏங்க நீங்கள் வந்து 6க்கு 9 9 நீங்கள் 9க்கு 1ன்னு கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? 9க்கு 1ன்னா 1ஓடைய பவர் 6. அப்போ அப்படி தான் வரும். அதே கணக்கில் தான் ஆடுவாங்க, மாற்றி ஆட மாட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. என்னங்க 5ஆம் நம்பர் வருதுன்னா 1க்கு 5ங்கிறது எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக கிடைக்கிது. 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ஆடிடுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. 1ஆம் நம்பருக்கு உங்களுக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பார்த்துங்க. வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். இருக்கான்னு பாருங்கள். அதாவது 1ஆம் நம்பர், அதாவது பி போர்டு வந்து 5. சரிங்க, 5 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 1க்கு 5ங்கிற மெத்தேடில் எனக்கு கொடுத்துருக்கோம். அது மாதிரி 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஏன்னா அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்தது நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 0க்கு 1 நம்பர் கொடுத்தாங்க. 0க்கு 1ன்னு கொடுத்தாங்கன்னா அப்போ அதே கணக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், 1க்கு 5 5க்கு 1ங்கிற மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சரிங்க, அது மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம மறுபடியும் 5ஆம் நம்பர் வருதுன்னு கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் வரலங்க, 5ஆம் நம்பரே வரலன்னா என்ன வரும்னா 4 நம்பராவது வரும். 4 நம்பர் வந்தாலும் நமக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறாங்க. 1ஆம் நம்பருக்கு வந்து 5ஆம் நம்பர் அது கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன வரும்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர் வந்துடும். எப்பயுமே வரக்கூடிய நம்பர் 1க்கு 4 5க்கு 4 4ல் ஒரு பங்கு அப்படிங்கிற அந்த கணக்கு வருது. சரிங்க, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டு 5 அல்லது 4ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ரெண்டு நம்பர் ஏதாவது உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நேற்று வந்து நம்ம காலாக்குட்டி நம்பர் வந்து நமக்கு என்ன ஆடிந்தாங்கன்னா 534 ஆடிந்தாங்க இல்லையா? 534 கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அது கொஞ்சம் சேம் நம்பர் எனக்கு கிடச்சிருக்கு. அதாவது 534 அப்படிங்கிற நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு மணி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி மறுபடியும் ஒரு மணி ரிசல்ட்டு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. ஏன்னா நேற்று அப்படி தான் ஆடிருக்காங்க. நேற்று ரிசல்ட்டை வந்து 5 3 0 5 3 2 4 அடிக்காங்களே, அதே சேம் நம்பர் தான் ஆடிருக்காங்க. கொஞ்சம் ரெண்டு நம்பர் வச்சு ஆடிருந்தாங்க. அது மாதிரி தான் மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில், அதாவது நம்ம 5ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4 நம்பர், அதாவது 534ங்கிற நம்பரை கொஞ்சம் பேஸாக வச்சு நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்கிறத நம்முடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? வருதான்னு பாருங்கள், அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு 6ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 6ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு காமிக்குது. ஏன் 6ஆம் நம்பர்னால் 8க்கு 6 தாங்க வரும். இங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா 8க்கு 6. இந்த 8க்கு 6 தான் நமக்கு திரும்ப 8க்கு 6ங்கிற நம்பர் வரணும். ஏன்னா மறுபடியும் 6ஆம் நம்பர் ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் ஆடுறாங்கன்னா திரும்ப திரும்ப வராங்க பாருங்க. 5ஆம் நம்பர் வந்துச்சா திரும்ப 5ஆம் நம்பர் வந்துச்சா, 8ஆம் நம்பர் வந்துச்சா திரும்ப 7ஆம் நம்பர் வந்துச்சு பார்த்தீங்களா? அது மாதிரி மறுபடியும் 6ஆம் நம்பர் வருதா திரும்ப 6ஆம் நம்பர் நமக்கு வரும். நாளைக்கு சி போர்டில் தான் வரும். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டு 6ஆம் நம்பர் எதுவும் வச்சிருக்கீங்க, இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் 6ஆம் நம்பர் தாங்க காமிக்குது அப்படின்னு நினச்சா பாருங்கள். அது மாதிரி மிஷின் சார்ட்டு உங்களுக்கு இது கணக்கு வச்சிருக்கீங்க, இல்லைங்க எங்கள் மிஷின் சார்ட்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுதுங்க, அந்த மாதிரி எனக்கு செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 6ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. நீங்கள் ஆல் போர்டில் கூட நீங்கள் 6ஆம் நம்பரை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. 6ஆம் நம்பர் பேஸாக வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. அதே மாதிரி 356 அப்படிங்கிற அந்த மெத்தட், அதாவது 356ங்கிற மெத்தடு நாளைக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி 356 அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா 356னா நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 3 2 3 5. சரிங்களா? நேற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 534 1 மணி ரிசல்ட்டு, அதை கணக்கு பண்ணி 3 5 இப்படி ரெண்டு நம்பரும். அதே மாதிரி இந்த லாஸ்ட் ட்ராவில் 8 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6 1 அதை கணக்கு பண்ணி 6ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணுறோம். இப்போ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு இதுக்குள்ளே தான் நாளைக்கு ஆடுறதுக்கான 356 அப்படிங்கிற இந்த நம்பருக்குள்ளே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்றதையும் பாருங்கள். அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்ங்கிறது என்னுடைய கணக்கு. அதே மாதிரி சி போர்டில் வந்து மறுபடியும் நமக்கு சி போர்டில் இன்னொரு நம்பர் எனக்கு 2ஆம் நம்பர் பெஸ்ட்டு வருது. 2ஆம் நம்பரும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8க்கு 2 8 நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து சின்ன நம்பருக்கு சின்ன நம்பர் பாருங்கள். பெரிய இங்கே பெரிய நம்பர் வச்சுக்கோங்க, பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இது ரெண்டும் பெரிய நம்பர். பெரிய நம்பருக்கு 6 8க்கு 6ன்னு கொடுத்தாங்க. சின்ன நம்பர் 1 9க்கு என்ன கொடுத்தாங்க? 6 1 நம்பர் கொடுத்துட்டாங்களா? அது மாதிரி இங்கே இருக்கிற 8ஆம் நம்பருக்கு ஒன்று அடித்தா சின்ன நம்பர் அடிப்பாங்க, இல்லை பெரிய நம்பர் அடிப்பாங்க. இந்த ரெண்டு நம்பர் தான் நம்ம பேஸாக வச்சு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் இருக்குன்னா 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும்னு காமிக்குது. அது போக 2ஆம் நம்பர் எனக்கு இதுதான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி தான் கிடைக்கிது. உங்களுக்கு வந்து 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் சி போர்டில் போகிறதா இருந்தால் கூட போட்டு ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்ங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நேற்று கொடுத்தாங்க இல்லையா 534, அதை பேஸை வச்சு ஆடுவாங்க. அதே மாதிரி 618இல் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இந்த ரெண்டு நம்பரையும் கணக்கில் எடுத்தால் நம்ம கொடுத்துருக்கோம். அது போக நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டில் அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். ஏன்னா அதை பேஸாக வச்சு தான் ஆடுறதுக்கான சான்ஸ் அதிகபட்சமாக இருக்குது. அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரில் எதுவும் உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். 35, அதே மாதிரி 62, இதில் ஏதாவது 35 62, அதாவது 63 25 இந்த மாதிரி அடிக்கிற நம்பர்கள் இருந்தாலும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.